பணம் அனுப்ப முடியாது.
ஹாய் சொல்லு.
பணம் ஏறது ஏறிடும்.
ஹாய் அத்தா, ஹாய் சொல்லு.
நாளைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு சாயந்தரம் எல்லாம் ரெடியாக வச்சிருக்கோம்.
ஹாய்.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லு.
ஹாய்.
பணம் அனுப்புறோம்ல, வேலை
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. பாய் இல்ல, ஹாய்.
பார்த்தா செல்லுக்கு.
நீங்க வாழ ஒரு போட்டோ கொடுங்க
நீ சொல்லு.
அப்ப நீ
பணம்.
சொல்லுங்க ரெண்டாயிரம்.
வருமா பார்த்துக்கலாம். நீ வருமா பார்த்துக்கலாம்.
ஹாப்பி தீபாவளி.
நாளைக்கு ரெடி ஆயிடுமா?
நீ ஒரு சொல்லு. நமஸ்தே இல்ல, ஹாப்பி தீபாவளி தான் சொல்லணும்.
நான் போட்டு ரெடி பண்றேன் மாமா. நீ வந்த பிறகு வாங்கின பிறகு கொடுங்க, ஜிபே போடுங்க.
ஹாப்பி தீபாவளி டியர்.
எல்லார் வீட்லயும் இப்போ டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு சவுண்டு தான் கேட்கும், பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு தீபாவளி. ரொம்ப காமெடி பண்றேன்ட்டு தப்பா நினச்சிக்காதீங்க.
அதே.
ஆ சரி மாமா. ஹாப்பியா மாமா? ஹாப்பி தீபாவளி.
வருதா எங்க அப்பா?
ஏன்டா போன வருஷம் சித்தப்பா இருந்தான்.
இல்ல, லைவ்ல பாக்குறவங்களுக்கு தெரியணும்ல. வீட்டை அப்படியே காட்டுறீங்களா?
ஏன் என்ன சட்டையை மாத்துறாங்க?
இன்னொரு 4 மணிக்கு மேல மாத்திக்கலாம்.
4 மணிக்கு மேல திருப்பி நம்ம போட்டோ எடுக்க மேல வரமாட்டோம்ல.
இதுதான் எங்க வீட்டு மாடி. இங்கதான் வெடி வெடிப்போம். பாக்குறீங்களா? உப்பைகளை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெடி வெடிச்சிருப்போன்ட்டு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம தான், தீபாவளியே நம்ம தான். நான் ஃபேன்ஸ். உங்க பொண்ணான கையால ஒரு லைக் பட்டன் போட்டு விட்டுருங்க.
நம்ம தான் அதிகமாக துணி முறை முறையாக வீட்டுக்குள்ள கோயில் துணி துவைச்சு என்ன 4 மூணு இந்த டம்ளர் வாங்கலாம்ல.
ஏய் மதி, இங்க வாடா. என்ன இது லைவா போட்டிருக்க?
தீபாவளிக்கு எல்லாரும் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க. எல்லாம் சந்தோஷமா வெடி வெடிச்சு பார்த்து உடம்ப பார்த்துக்கோங்க. வெடி வெடிக்கிறேன்ற பேரில் கையில் தூக்கி போட்டு கையை புண்ணாக்கிக்காதீங்க. ஏன்னா திங்கக்கிழமை தான் எப்படி ஸ்கூலுக்கு போவீங்க? ஏன்னா ஒரு வாரம் லீவ் போட்டுருவீங்க தீபாவளினால. திங்கக்கிழமை போகும்போது எழுதுறதுக்கு கை இருக்காது. அப்புறம் கையில் போட்டிங்கன்னா. பாருங்க, நான் பேசுறது பொறாமையாங்க.
கண்ணாடி கல்லடிச்சு உடச்சி வச்சுருக்காங்க. என்னவா அது?
பார்த்தீங்கன்னா தெரியும், என்னைய திட்டிட்டு இருக்காங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
பார்த்தீங்கன்னா எங்க
இங்க மருமலை காணா, மருமலைங்க
மரமா.
காம்பவுண்ட்ல இருக்கவங்களுக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
தூங்குதா?
இவங்க தான் என் சின்ன அக்கா Bhuvaneswari. Living for money. Hi bro, hi hi தம்பி, ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. மார் ஹவு மாட் ஹாய்ரா மோட குடுடா ப்ரோ. என்ன ப்ரோ சொல்ல புரியல. ஹாய்
கொடை எடுத்துக்கிட்டியாப்பா?
மோட குடு ப்ரோ, புரியல ப்ரோ என்ன பேசுறீங்கன்ட்டு.
சரவணால
எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
சரவணால
ம், நல்லா இருக்கா?
இன்னைக்கு தீபாவளி எல்லாரும் ஐயோ கத்தாதீங்க, பயந்துட போறாங்க.
ஹாப்பி தீபாவளி.
மதுரையில் எந்த area? Jainthipuram, Bharathiyar road. Means good boy. Okay bro, okay bro. Brother Mathi, சொல்லுங்க. சிலா அடிச்சுட்டு என்ஜாய்மெண்ட்ல இருக்காங்க சார்.
அவன் அவன் பைக்கை உடஞ்சி போச்சுன்னு போலீஸுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன்.
காது வலிக்குது.
இவன் விசில்.
குடு means good boy. Okay bro, இப்போ புரியுது ப்ரோ. இவங்க எங்க ஆச்சி மணிமேகலை இவங்க பேரு பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்க என் பெரிய அக்கா. இவங்க என் சின்ன அக்கா. Enjoy enjoy. இவங்க எங்க அம்மா.
விசில் அடிக்காதீங்க.
அம்மி ஹாய் சொல்லு.
ஆ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
படுப்பு.
நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி தீபாவளி.
அதெல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும்.
ம், ஹாப்பி தீபாவளி.
ம். ஆ. ம்.
தெரியும்.
போதும், நான் ஆஃப் பண்றேன். போட்டோ எடுக்கலாம் வேண்டா.
ஓ, உள்ள இருக்காங்கல்ல, வெயிட் பண்றாங்களே.
இந்தா மனம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் பாருங்க. இல்ல லைக் ஒன்று போட்டு போங்க. இம்மாருடு ஹோமார் என்ஜாய். அவர் பாஷையில் என்னமோ சொல்லியிருக்காரு. மொழ குடு மீன்ஸ் குட் பாயா அப்படின்னா குட் பாயா.
ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும். பட்டாசை வெடிச்சு கறியாக்கிறத விட அந்த காசை வச்சு கறி சமைச்சு சாப்பிடுங்க. நாங்களாம் நிறைய பட்டாசுலாம் வெடிக்கல, ஓரளவுக்கு தான். இன்னும் மிச்சம் இருக்குது நைட்டு வெடிக்க. நைட்டு வெடி பண்ண வச்சுருக்கோம்.
மதி அந்த இருக்காரு, மதுரை மதி.
சுத்தி சுத்தி வா வா, சுத்தி சுத்தி வந்தீங்க.
Hi bro. Hi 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 hi. Free ஃபயர்லாம் விளையாடக்கூடாதுன்னு அவனை சத்தம் போட்டு வச்சுட்டேன். ஆமாம், கேம்லாம் டிலீட் பண்ணி விட்டேன். படிப்பு தான் முக்கியம். 9th படிக்கிறான். நெக்ஸ்ட்டு 10th எப்படியா ஸ்டேட் லெவலில் வரணும்னு சொல்லி அவனை சொல்லியிருக்கேன். ஆமாம், அதனால் அவன் கேம்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டேன். கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நான் சத்தம் போட்டு கேமெல்லாம் இது பண்ணிட்டேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல, அவன் குளிக்கிறது இல்ல.
இதான் எங்கள் அம்மா உட்காந்துருக்கு பாருங்க.
வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆனா குளிக்கிறது இல்ல. வாரம் ஞாயிற்றுக்கிழமை பல்லு
என் சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, மாமியார், அம்மா, என் மாமியார், என் ஒய்ஃபு, என் மகன்.
அதனால நல்லாதான் இருக்கு. 10 நாளைக்கு ஒருக்கா குளிக்கிறேன். அதனால குளிச்ச அன்னைக்கு மட்டும் அழகா இருக்கேன். அப்பா போட்டோ எடுப்போம். நம்ம ஏதாவது இது பண்றானா?
நீங்க உட்காருங்க, நான் கீழே உட்காருங்க. மதனி இன்னும் வரல இல்ல, சேர வேணா போட்டு உட்காரு.
Is my daughter.
எதுக்கு பழகாது?
சும்மாதான்.
சரிங்க, சரி போட்டோ எடுப்போம் வாங்க.
சரி ஏங்க, கீழே இருக்கிறான் சின்னப்பா,
Ah
கீழே இருக்கிறான்.
My second daughter.
first daughter, my first daughter.
First daughter. வந்து என்னமோ போட்டுட்டாங்க.
Free Fire please. Free Fire விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
Free ஃபயரா?
நீ ஞாபகப்படுத்தாதீங்க. ஆமாம், அவனை ஞாபகப்படுத்தக்கூடாதுன்றீங்க.
பாருங்க, எனக்காண்டி பாவம் ப்ரோ.
வேணாம் வேணாம்.
நல்ல ஒரு
ம், நல்லது.
ப்ரோ. நம்ம புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதுல போய் பாருங்க.
வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து படிப்பு முக்கியம்.
ஜாக்ஸ் பேர ஒயிட்டி போட்டீங்கன்னா நம்மளோட செகண்ட் சேனல் வரும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
முதல்ல படிப்பு தான் முக்கியம். ஒரு மனிதனுடைய மரியாதையும் தரத்தையும் உயர்த்தக்கூடியது படிப்பு மட்டும்தான். அதனால் படிப்பு முக்கியம். விளையாட்டுன்றது நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக விளையாடக்கூடியது. அதுவே வாழ்க்கை இல்லை. அது வாழ்க்கை எந்த காலத்துலையும் மாற்றாது.
ஏன் மாத்துமே அதுலேயும் யூடியூப் சேனல்லாம் சம்பாதிக்க சம்பாதிக்க.
வேண்டாம், நம்மளுக்கு படித்தா அதுக்கு அதில் கிடைக்கிறதே போதும்.
Hello hello hello.
Happy Deepavali. எல்லாரும் சிறப்பாக பாதுகாப்பாக நல்ல முறையில் வெடி வெடிங்க. Okay, happy Deepavali. ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ்.
பாய்.
Okay, thank you.
Bye bye. See you. 4 5.